பொதுவாக குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சளி இருமல் வந்ததுன்னா வைரஸ்னால தான் மேக்ஸிமம் வரும். வைரஸஸ்னால் ஃப்ளூ வைரஸ், அந்த மாதிரி நிறைய வைரஸ் இருக்குது. ஸோ ஜென்ரலி இந்த வைரஸ் வந்து ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தர், சிக்காக இருக்கிறவங்க கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவும். ஸோ இதை வராமல் தடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? குழந்தைங்க வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருக்கிறப்போ அவங்கள வந்து கொஞ்சம் வீட்டிலேயே வச்சுக்கலாம். ஏன்னா வெளியில் போனாங்கன்னா அவங்க மற்றவங்களுக்கு இதை ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அதே மாதிரி க்ரௌடட் பிளேசஸ் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிஞ்சதுன்னா குழந்தைங்களுக்கு மாஸ்க் போட்டுட்டு கூட்டிகிட்டு போங்க. ப்ளஸ் நல்லா அடிக்கடி கை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பேசிக் மெஷர்ஸ் பண்ணினாலே பாதி நேரம் இந்த வியாதி நம்மளுக்கு வராது. அப்படி உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இல்லை வயசு 5 இயர்ஸ் உட்பட்ட குழந்தைங்க, இவங்கெல்லாம் வந்து உங்கள் பீடியாட்ரிஷியனை கேட்டு ஃப்ளூ வேக்சின் தேவையா அப்படின்னு கேட்டுன்ட்டு அது போட்டுக்கிறது நல்லது. ஃப்ளூ வேக்சின் எவ்ரி இயர் போடணும். ஸோ ஸ்பெசிஃபிக் மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இல்லை ஏஜ் அண்டர் 5 இயர்ஸ் இருந்தால் பீடியாட்ரிஷியன்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க ஃப்ளூ வேக்சின் போடுறதை பற்றி. இதை தவிர சப்போஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு இருமல் சளி வந்துடுதுன்னா எப்போ கவலைப்படணும்? ஸோ ஜென்ரலி இந்த மாதிரி வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் ஒரு 3 to 5 டேஸில் சரியாக போயிடும் தானே. இன்கேஸ் ஃபீவர் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது, 3 டேஸ்க்கு மேலே போயிட்டே இருக்குது, இல்லை குழந்தை ரொம்ப டல்லாக இருக்கான், சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இல்லை மூச்சு ரொம்ப திணறல் இருக்குது, இல்லை வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ரொம்ப சிவியர் இயர் பெயின், இந்த மாதிரி ஏதாவது குறிப்பிட்ட சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உடனே உங்கள் டாக்டர் கிட்ட போய் காமிச்சிக்கிறது நல்லது.